அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்னைக்கு 10ஆம் வகுப்பு இயல் 4இல் உள்ள இலக்கண பகுதியாகிய பொது பற்றி பார்க்க போகிறோம். பொது எனும் இலக்கண பகுதியில் என்னென்னலாம் இருக்குன்னா, இருதிணை, ஐம்பால், உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள், அஃறிணைக்குரிய பால் பகுப்புகள், மூவிடம், வழு, வழாநிலை, வழுவமைதி என்பன அடங்கியிருக்கு. இதில் நாம் முதல்ல பார்க்க போகிறது இரு திணை. இரு திணை என்பதை பிரித்தால் இரண்டு கூட்டல் திணை என வரும். திணை என்றால் அதற்குரிய பொருள் ஒழுக்கம், இரு என்றால் இரண்டு என்ற எண்ணிக்கையை குறிக்கக்கூடியது. அப்போது இதில் இருதிணை என்று கூறும்போது அது என்னென்னலாம்னா உயர்திணை, அஃறிணை. உயர்திணை என்றால் ஆறறிவுடைய மக்கள், மேலும் தேவர், நரகர் இவர்கள் எல்லாமே எதில் வந்துரும்னா உயர்திணை என்பதில் வரும். அஃறிணை என்று கூறும்போது அஃறிணை எப்படி பிரிப்போம்னா அல் கூட்டல் திணை. அல் என்றால் அல்லாத, மேற்கூறிய ஆறறிவுடைய மக்கள், தேவர், நரகர் அல்லாத பிற உயிரினங்கள் அனைத்தையும் குறிக்கக்கூடியதான் அல் திணை. அதாவது உயிருள்ள உயிரற்ற பொருட்கள், மேலும் ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரை இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாவற்றையும் குறிக்கக்கூடியதுதான் அஃறிணை. ஆறறிவுடைய மனிதர்கள் என்பவர்கள் பகுத்தறிந்து பார்க்க தெரிந்தவர்கள். அதனால் அவங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா உயர்திணை என்று கூறுவார்கள். அடுத்ததாக பார்க்க இருப்பது ஐம்பால். பால் என்றால் பகுப்பு என்பது அதனுடைய பொருள். பால் என்பது இந்த திணையின் ஒரு உட்பிரிவு. உயர்திணை அஃறிணை என இருக்கிறது. அந்த உயர்திணை அஃறிணை என்பதை மேலும் பகுப்பது தான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பால். ஐம்பால் என்பதிலுள்ள ஐம் என்பது எண்ணிக்கையை குறிக்கக்கூடியது. அப்போ திணையை ஐந்தாக பகுத்தா அதுதான் ஐம்பால். பால் என்பது திணையின் உட்பிரிவு ஆகும். இஃது ஐந்து வகைப்படும். அது என்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இதில் ஆண்பால், பெண்பால், பலர்பால் இந்த மூன்றும் உயர்திணைக்கு உரியது. ஒன்றன்பால், பலவின்பால் இந்த இரண்டும் அஃறிணைக்கு உரியது. இதில் நம்ம புத்தகத்தில் எப்படி கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா உயர்திணை ஆண்பால், பெண்பால், பலர்பால் என மூன்று பிரிவுகளை உடையது. அஃறிணை ஒன்றன்பால், பலவின்பால் என இரு பிரிவுகளை உடையது. ஆண்பால் என்றால் ஒரு ஆணை பற்றி குறிப்பது, பெண்பால் என்றால் பெண்ணை பற்றி குறிப்பது, பலர்பால் என்றால் ஆண் பெண் என இருவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய நிறைய நபர்களை குறிக்கக்கூடியதான் பலர்பால். அஃறிணை அதில் ஒன்றன்பால் பலவின்பால் பார்த்தோம். இதில் ஒன்றன்பால் என்பது அஃறிணையில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரே ஒரு பொருளை மட்டும் குறிக்கக்கூடியது. பலவின்பால் என்பது அஃறிணையில் இருக்கக்கூடிய பல பொருட்களை குறிப்பது. இதற்கு உதாரணங்கள் தான் கீழே கொடுத்துருக்காங்க.
வீரன், அண்ணன், மருதன் இதெல்லாமே ஆண்பால். வீரன்கிறப்போ ஒரு ஆண் மகனை பற்றி சொல்லக்கூடியது, அப்போ அது ஒரு ஆணை பற்றி கூறக்கூடியதாக இருக்குது. அண்ணன், மருதன் ஆணை பற்றி கூறுவதாக இருப்பதனால் இது ஆண்பால். பெண்பால் என்று கூறும்போது பெண்ணை பற்றி கூறுவது. மகள், அரசி, தலைவி. பலர்பால் என்று சொல்லும்போது அதில் ஆண்களும் இருக்கலாம், பெண்களும் இருக்கலாம். இப்படி வரக்கூடியது என்னதுன்னா பலர்பால். உதாரணம் மக்கள். மக்கள் என்று சொல்லும்போது அதில் யார் வந்துடுவாங்க? ஆண்கள், பெண்கள் என்ன எல்லாருமே சேர்ந்து வந்துடுவாங்க. அடுத்த உதாரணம் பெண்கள். பெண்கள் என்று சொல்லும்போது பெண்ணில் நிறைய பேர் வந்துடுவாங்க. அப்போ இதுவும் என்னதுன்னா பலர்பால். ஆடவர் என்று சொல்லும்போது ஆண்களில் நிறைய பேர் இருக்கக்கூடியது ஆடவர் என்று குறிப்போம். இதுவும் என்னதுன்னா பலர்பால். இப்படி ஆணும் பெண்ணும் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தாங்கன்னா அதை குறிக்கக்கூடியதுதான் இந்த பலர்பால். இனி இதுலேயே அக்ரிணைக்குரிய பால் பகுப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அக்ரிணையில் ஏதேனும் ஒரே ஒரு பொருளை மட்டும் குறிக்கக்கூடியதாக என்னன்னு பார்த்தோம், ஒன்றன் பால் சொல்லி பார்த்தோம். அதற்கு உதாரணம் யானை, புறா, மலை. அக்ரிணையில் பலவற்றை குறிப்பது என்னன்னு சொல்லி பார்த்தோம், பலவின் பால் என பார்த்தோம். உதாரணம் பசுக்கள், மலைகள். யானைன்னு சொல்லும்போது அது ஒரே ஒரு யானையை தான் குறிக்கும். புறான்னு சொல்லும்போது அது ஒரே ஒரு புறாவை தான் குறிக்கும். மலை என்று சொல்லும்போது அது ஒரே ஒரு மலையை தான் குறிக்கும். இது ஒன்றன் பால். பலவின் பாலுக்கு பசுக்கள் அப்படிங்கிற உதாரணம் கொடுத்துருக்கு. பசுக்கள்னு சொல்லும்போது ஒரு பசு இல்லை, ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட நிறைய பசுக்கள் இருக்கக்கூடியதை குறிக்கக்கூடியது. அப்போ இது பசுனாலே அக்ரிணை. அப்போ பசுக்கள்ங்கிறப்போ அக்ரிணையில் பலவற்றை குறிக்கிறதாக இருக்கிறது. அதனால் இதுதான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பலவின் பால். மலைகள். மலைகள்னு சொல்லும்போது ரெண்டு மலை, ரெண்டுக்கும் மேற்பட்ட மலைகள் இருக்கக்கூடியதை குறிக்கக்கூடியது. இதுவும் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பலவின் பாலுக்கு ஒரு உதாரணம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மூவிடம். மூவிடம் என்னதெல்லாம்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை அப்படின்னா என்னென்னா தன்னை பற்றி மட்டுமே குறிப்பது தன்மை. நான், எனக்கு, இந்த மாதிரிலாம் வரக்கூடியது தன்மை. முன்னிலை அப்படின்னா என்னென்னா தனக்கு முன்னால் இருப்பவர்களை பற்றி குறிப்பது தான் என்னென்னா முன்னிலை. அதாவது நமக்கு எதிரில் இருக்கக்கூடியவங்களை குறிப்பது தான் முன்னிலை. படர்க்கை என்று கூறும்போது எனக்கும் எனக்கு எதிரில் இருக்கவங்களுக்கும் அப்பாற்பட்டு தூரமாக இருக்கக்கூடியவங்களை குறிக்கக்கூடியதாக என்னதுன்னு பார்த்தீங்கன்னா படர்க்கை. இப்படி மூவிடம் மூன்று வகைப்படும்: தன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த தன்மை, முன்னிலை, படர்க்கை பெயர் சொல்லுக்கும் பொதுவாக வரும், வினை சொல்லுக்கும் பொதுவானதாக வரும். அதாவது தன்மை பெயர், தன்மை வினை, முன்னிலை பெயர், முன்னிலை வினை, படர்க்கை பெயர், படர்க்கை வினை அப்படின்னு சொல்லி இது பெயர் சொல்லுக்கும் வரும், வினை சொல்லுக்கும் வரும். அதே மாதிரி தன்மை ஒருமை, தன்மை பன்மை, முன்னிலையிலையும் முன்னிலை ஒருமை, முன்னிலை பன்மைன்னு வரும். ஆனால் படர்க்கையில் மட்டும் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, படர்க்கை ஆண்பால், படர்க்கை பெண்பால், படர்க்கை பலர்பால், படர்க்கை ஒன்றன்பால், படர்க்கை பலவின்பால் என மட்டும்தான் வரும். இதில் படர்க்கை ஒருமை, படர்க்கை பன்மைன்னு சொல்லி என்ன செய்யாதுன்னா வராது. இப்போ நம்ம அதற்கான உதாரணங்கள் எல்லாமே பார்ப்போம். தன்மை நமக்கு அதை வந்து ஒரு கட்டம் போட்டு கொடுத்துருக்காங்க. இடம், அடுத்த கட்டத்தில் பெயர் அல்லது வினை, அதாவது பெயர் சொல் வினைச்சொல், இடத்தை குறிக்க தன்மையை குறிக்கக்கூடிய பெயர் சொல் வினைச்சொல் எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி வரும். இப்படி கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். முதல்ல இடம். இடம் எத்தனை வகைப்படும் சொல்லி பார்த்தோம். தன்மை, முன்னிலை, படர்க்கை. அதில் தன்மைக்கான பெயர்கள் என்னதெல்லாம் பார்க்கலாம். தன்மைக்கான பெயர்கள் நான், யான், நாம், யாம். தன்னை முன்னிலைப்படுத்தி வரக்கூடிய பெயர் சொற்கள். அதனால் இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா தன்மை பெயர்னு சொல்லுவாங்க. இதுலேயும் என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை வந்திருக்கு. பாருங்கள், நான், யான் அப்படின்னு சொல்லும்போது ஒருமை, தன்னை மட்டுமே குறிக்கக்கூடியது, ஒரே ஒரு நபரை மட்டும் குறிக்கக்கூடியது. இந்த இரண்டுமே என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஒருமை. நாம், யாம் என்று கூறும்போது நாம்னு சொல்லும்போது அதில் யார் வந்துடுவாங்க? ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேற்பட்டவங்க வந்துடுவாங்க. அப்போ அது என்னதுன்னா பன்மை. தன்மை பன்மைக்கான உதாரணங்கள் தான் இந்த நாம், யாம் என்று கூறக்கூடியது. அடுத்தது தன்மை வினைகள். வினை, வினைனா என்னது? ஒரு தொழில் நிகழ்வதை குறிக்கக்கூடியது வினை. அப்படி வரக்கூடிய வினை சொற்கள் என்னதெல்லாம் பார்ப்போம். தன்மையில் வரக்கூடிய வினை சொற்கள். வந்தேன். அப்போ அதில் என்னது? வந்தேன் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தியிருக்கு, வருதல் அப்படிங்கிற தொழிலையும் குறிச்சிருக்கு. இப்படி வந்துச்சுன்னா இதுதான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா தன்மை வினை. நடந்தேன், சாப்பிட்டேன், உண்டேன், இந்த மாதிரிலாம் வரக்கூடியது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா தன்மை வினைக்கான உதாரணங்கள். இதெல்லாமே நம்மளை முன்னிலைப்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லை, ஒரே ஒரு ஆளை தான் என்ன செஞ்சுருக்குன்னா குறிப்பிட்டிருக்கு. தன்மை ஒருமை வினைக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் என்னதுன்னா இந்த வந்தேன். இப்போ வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது வருதல் அப்படிங்கிற தொழிலை உணர்த்திருக்கு. அப்போ அது ஒரு வினைச்சொல். வந்தோம் என்று சொல்லும்போது அது என்ன சொல்லியிருக்கு? நானும் இருக்கேன், எனக்கு கூட நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற தன்மையில் வந்திருக்கு. அப்போ இது தன்மை பன்மை வினை. வந்தேன் என்பது தன்மை ஒருமை வினை. வந்தோம் என்று கூறும்போது அதில் பலர் வந்துடுறாங்க, அதனால் பன்மை, தன்மை பன்மை வினை. அடுத்ததாக பார்க்கக்கூடியது முன்னிலை. முன்னிலைன்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம். நமக்கு முன்னால் இருக்கவங்களை பற்றி கூறக்கூடியதான் முன்னிலை. இந்த முன்னிலையும் என்ன செய்யும்னா முன்னிலை பெயர், முன்னிலை வினை அப்படின்னு சொல்லி இரண்டு வகையாக பிரியும். இதுவும் முன்னிலை ஒருமை பெயர், முன்னிலை பன்மை பெயர் என வரும். முன்னிலை என்று கூறும்போது அதில் என்னெல்லாம் வரும் உதாரணங்கள்? முன்னிலை பெயருக்கான உதாரணங்கள் நீ, நீர், நீவீர், நீங்கள் இப்படி வரும். அப்போ இதில் எல்லாமே யாரை குறிப்பிட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்களை நீ, நீர், நீவீர், நீங்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்களை மட்டுமே என்ன செஞ்சுருக்குன்னா சொல்லியிருக்கு. இதில் மொதல் இருக்கக்கூடிய நீ, நீர் இந்த இரண்டுமே என்னது குறிக்கும்னா ஒரே ஒருத்தரை மட்டுமே குறிக்கும். அப்போ ஒருமை. அப்போ நீர், நீ, நீர் என்பர் இந்த ரெண்டுமே ஒருமை. நீவீர், நீங்கள் என்று கூறக்கூடியது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பன்மை. அடுத்தது முன்னிலை வினைகள். நடந்தாய், நீ நடந்தாய் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கு. அப்போ நடத்தல் அப்படிங்கிற ஒரு வினையை குறிச்சிருக்கு. நீ அப்படிங்கிற நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு முன்னிலையை குறிச்சிருக்கு. நடந்தாய் என்று கூறும்போது அது ஒரே ஒரு ஆளை மட்டுமே குறிப்பிட்டிருக்கு. வந்தீர், வந்தீர் என்று சொல்லும்போது வருதல் அப்படிங்கிற ஒரு தொழிலை குறிச்சிருக்கு, நமக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்களை குறிச்சிருக்கு. அப்புறம் அது என்னது, வந்தீர் அப்படின்னு சொல்லி ஒரு மேலேயும் என்னது வந்திருக்கு. அடுத்தது சென்றீர்கள். சென்றீர்கள் என்று சொல்லும்போது அது பன்மை, பலரை குறிக்குது, எல்லாரும் சேர்ந்து சென்றிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தொழிலையும் குறிக்குது. அப்போ இது முன்னிலை பன்மைக்கான உதாரணம். அடுத்தபடியாக படர்க்கை. படர்க்கை என்ன செய்வோம்னு சொல்லி பார்த்தோங்கன்னா படர்க்கையிலையும் பெயர் வரும், படர்க்கைக்கு வினைச்சொல்லும் வரும். படர்க்கை பெயர் என்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவன், அவள், அவர், அது, அவை. படர்க்கை மட்டும் எப்படி பிரிப்போம்னு சொல்லி பார்த்தோம். படர்க்கை ஆண்பால், படர்க்கை பெண்பால், படர்க்கை பலர்பால், படர்க்கை ஒன்றன் பால், படர்க்கை பலவின் பால் என்ன சொல்லி தான் பிரிப்போம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அவன் என்பது என்னதுன்னா படர்க்கை ஆண்பால், அவள் என்பது படர்க்கை பெண்பால், அவர் என்பது படர்க்கை பலர்பால், அது என்பது படர்க்கை ஒன்றன் பால், அவை என்பது படர்க்கை பலவின் பால். இப்படி படர்க்கை மட்டும் என்னதான் செய்யும்? ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் என 5 வகைகளாக பகுக்கப்படும். படர்க்கை வினைகள் என்னதெல்லாம்? வந்தான், சென்றாள், படித்தனர், பேசினார்கள், பறந்தது, பறந்தன. இதில் வந்தான் என்பது ஆண்பால், சென்றாள் என்பது பெண்பால், படித்தனர், பேசினார்கள் என்பது என்னதுன்னா பலர்பாலை குறிக்கக்கூடிய படர்க்கை சொல். பறந்தது என்பது ஒன்றன்பால், பறந்தன என்பது பலவின்பால். அவன் என்று சொல்லும்போது இது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நானும் இல்லை, எனக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்களும் இல்லை, எங்கள் ரெண்டு பேருக்கும் அப்பாற்பட்டு தூரமாக இருக்கக்கூடியவங்களை குறிக்குது. அதாவது தனக்கும் தனக்கு முன்னால் இருக்கவங்களுக்கும் அப்பாற்பட்டு தூரமாக இருக்கக்கூடிய மற்றொருவரை தான் என்ன செய்திருக்கு, அவன் எனும் அந்த சொல் குறித்திருக்கு. இதே போல்தான் அவள், அவர், அது, அவை என்பனவும் வரும். இதுதான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா படர்க்கை.